ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பிளாக்னா பசங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் பொடுகு இருக்கும் தலையில். அந்த பொடுகு வந்து எப்படி நம்ம தலையில் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டு காமிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எங்கள் பையனுக்கு அதை செய்கிறேன். அதனால் அதை வீடியோவாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம எவ்வளோ ஷாம்புலாம் போடுவோம், ஒரு டைம் குளிக்கக்குள்ள தான் போன மாரி இருக்கும், திரும்பி வந்துடும். இந்தமாரி நம்ம கிச்சனில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து அந்த பொடுகு வராத அளவுக்கு பண்ணலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு வெந்தயம் எடுத்துக்கினேன். அது வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து வெந்தயத்தை வந்து நல்லா பொன் வறுவலாக வறுத்து வறுத்துக்கணும். அது அப்படியே வெடிக்கும் ஒரு மாதிரி பொட்டு பொட்டுன்னு. அந்த சைடில் வந்து நிறுத்திட்டு நம்ம வந்து அதை வந்து நொர நொரன்னு போய் மிக்சியில் அரைச்சின்னு வந்து திரும்பி வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெயை வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுக்கணும். அதில் வந்து நம்ம அரைச்சின்னு வந்த வெந்தயத்தை வந்து போட்டு ஒரு லைட்டாக நொர மாரி வரும் அந்த சூடு. அந்த டைமில் நிறுத்திட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வரைக்கும் பசங்களுக்கு நம்மளுக்கு தலையில் வச்சு எந்தெந்த இடத்துல பொடுகுகிறோ அந்த இடத்துல வந்து அந்த வெந்தயத்தையும் நல்லெண்ணெயும் வந்து கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சு நல்லா பரபரன்னு தேய்க்கணும். மண்டையில் தேய்ச்சிட்டு மசாஜெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம ஷாம்பு இல்லை சீக்கா போட்டு குளிச்சிட்டிங்கன்னா அந்த பொடுகுலாம் வந்து போயிடும். நீங்கள் இதுமாரி ஒரு ரெண்டு வாரம் செஞ்சு பார்த்தீங்கன்னா க்ளியராக பொடுகுலாம் போயிடும். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.